கள்ளக்குறிச்சி மாவட்டம் மலைக்கோட்டலம் கிராமத்தில் வசித்து வரும் கொளஞ்சி தனது இரண்டாவது மனைவி லட்சுமியுடன் வாழ்ந்து வந்த நிலையில கொளஞ்சியின் வீட்டு மொட்டை மாடியில் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில கொலை செய்யப்பட்டு இருப்பதாக அக்கம் பக்கத்தினர் புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரஞ்சரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மேற்கொண்ட விசாரணையில தலை துண்டிக்கப்பட்ட நிலையில இறந்து கிடந்தது கொளஞ்சியின் இரண்டாவது மனைவி லட்சுமி என்பதும், அவர் அருகிலிருந்த செல்போனை எடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில அந்த செல்போன் அதே கிராமத்தைச் சேர்ந்த தங்கராசு என்பதும் தெரிய வந்திருக்கு. லட்சுமி மற்றும் தங்கராசு இடையே உள்ள கள்ளக்காதல் விவகாரம் குறித்து தெரிந்த லட்சுமியின் கணவரான கவுஞ்சி நேற்று வெளியூர் செல்வதாக மனைவியிடம் கூறிவிட்டு சென்ற நிலையில இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட லட்சுமி தனது கள்ளக்காதலனான செல்வராசுவை வீட்டிற்கு வரவழைத்து இருவரும் லட்சுமியின் வீட்டு மொட்டை மாடியில தனிமையில இருந்திருக்காங்க. ஊருக்கு செல்வதாக மனைவியிடம் கூறிவிட்டு சென்ற கவுஞ்சி திடீரென வீட்டிற்கு வந்து மொட்டை மாடியில் சென்று பார்த்தபோது லட்சுமியும் அவரது கள்ளக்காதலன் தங்கராசுவும் தனிமையில் இருப்பதை பார்த்து கவுஞ்சி தான் மறைத்து வைத்திருந்த கொடுவாளால் முதலில் தங்கராசுவின் தலையை வெட்டி சாய்த்திருக்காரு. பின்னர் லட்சுமியின் தலையையும் வெட்டி இருவரது தலையையும் கட்டைப்பையில் போட்டு எடுத்துக்கொண்டு வீட்டிலிருந்து இருசக்கர வாகனம் மூலமாக கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையம் சென்றிருக்காரு. அங்கிருந்து வேலூர் சென்று வெட்டி கொண்டு வந்த இருவரின் தலையுடன் வேலூர் மத்திய சிறையில் சரணடைந்திருக்காரு. சிறை நுழைவாயில் சிறை காவலர்கள் அவரை தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்திய போது நான் கொலை செய்து விட்டதாகவும் என்னை சிறையில் அடைக்கும்படியும் கூறியிருக்காரு. மேலும் கையில் வைத்திருந்த பையில் இருவரின் தலைகளையும் துண்டித்த நிலையில் எடுத்து காண்பிச்சிருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சிறை காவலர்கள் உடனடியாக தனது உயர் அதிகாரிகளுக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக விரைந்து வந்த போலீசார் கவுஞ்சி காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. தொடர்ந்து இது குறித்து வேலூர் மாவட்ட காவல்துறையினர் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையினருக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து வெட்டி கொலை செய்யப்பட்ட லட்சுமி மற்றும் தங்கராசு ஆகிய இருவரது உடலும் பிரேத பரிசோதனைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய் வரவழைக்கப்பட்டு கொலை நடைபெற்ற இடத்தில் உள்ள தடயங்களை போலீசார் சேகரித்து வராங்க. இந்த கொலை குறித்து விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. கள்ளக்காதலால் ஏற்பட்ட இந்த கொலை விவகாரம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.